அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவரைக்காய், துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இது மூணையுமே வச்சு ஒரு அட்டகாசமான சைட் டிஷ் பார்க்கலாம். ப்ரோட்டீன் ரிச்சான ரெசிபியும் கூட. எல்லாத்துக்கும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பு ஊற போட்டுடலாம். அதுக்கு வந்து பாருங்கள், ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து 3/4 டம்ளர் துவரம்பருப்பு, அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து அரை டம்ளர் வந்து கடலைப்பருப்பு. இப்போ இது ரெண்டையுமே நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி இதில் வந்து நம்ம நல்லா தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் இதை வந்து நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். 1/4 கிலோ அவரைக்காய் எடுத்துருக்கோம் பாருங்கள். அவரைக்காவை வந்து நல்லா இந்த மாதிரி அதை காம்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அவரைக்காவை நல்லா பாயில் பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லா ஒரு அடிகனமான பாத்திரத்தில் கட் பண்ணி வச்ச அவரைக்காய் வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த அவரைக்காய் வேகிறதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம இது வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துடலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ நீங்கள் எடுத்துக்கிற அவரைக்காய் பொறுத்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு மஞ்சள் பொடியெலாம் போட்டனால நல்லா எல்லாத்தோட நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த அவரைக்காய் வந்து நல்லா வேகட்டும், மூடி வச்சுருங்க. இப்போ கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆயிருக்கு பாருங்கள். இந்த பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. அதோட கூடவே நான் 2 வரமிளகாயும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். பாருங்கள், அவரைக்காவை வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வடிச்செடுக்கணும். இங்கே வந்து ஒரு ஃபில்டர் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம வெந்த அவரைக்காவை அப்படியே அந்த தண்ணியோடய ஆட் பண்ணிடலாம். தண்ணி எல்லாமே நல்லா கீழே வடிஞ்சிரும். நல்லா தண்ணி எல்லாம் வடிகிற வரைக்கும் இந்த அவரைக்காய் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஊறின பருப்பை வந்து அரைச்சிடலாம். இங்கே மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம ஊறின இந்த 2 வரமிளகாயை உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் அந்த பருப்பு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட விடாமல் தான் நம்ம வந்து இந்த ரெசிபிக்கு அரைக்கணும். நல்லா தண்ணி எல்லாத்தையும் ஒட்டை வடிச்சிட்டு வெறும் பருப்பை மட்டும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக தண்ணி எல்லாம் விடாமல் நம்ம வந்து இதை அரைச்செடுக்கணும். நல்லா கெட்டி அரைக்கணும். அதனால் பார்த்துக்கோங்க, தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி அவரைக்காய் வேக வைக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம உப்பு போட்டிருந்தோம். இப்போ இந்த பருப்புக்கு தனியாக வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணணும். கொஞ்சமாக வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இதுலேயும் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக கொரகொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கொரகொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இங்கே நல்ல ஒரு அடிகனமான கடாயை எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்டையாவது எண்ணெய் விடணும். இந்த பருப்பை வந்து நம்ம இப்போ நல்லா வதக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் எண்ணெய் இந்த மாதிரி ஒரு 3 ஸ்பூனாவது விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ இதில் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த பருப்பு விழுதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அந்த எண்ணெயிலே போட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கணும். அடுப்பை வந்து நீங்கள் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நீங்கள் ஒரு 5லேருந்து 10 நிமிஷமாவது நல்லா இந்த எண்ணெயிலே வதக்குனீங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். அதனால தான் நம்ம வந்து இதை தண்ணி விடாமல் அரைக்கிறோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்தா கூட உங்களுக்கு வந்து அது ரெடியாகிறதுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் கெட்டியாக அரைச்சி போட்டு நல்லா வதக்குறது மூலமாக சீக்கிரமாகவே நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அந்த ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் நல்லா கைவிடாத பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கைவிடாத நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாதாரணமாக நம்ம வந்து அவரைக்காயெல்லாம் பொரியல் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் போட்டு பண்ணீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நம்ம கைவிடாத கிளறி பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா பாருங்கள். இப்படி போட்டு அப்படியே உதிரி உதிரியாக வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரணும். இந்த ஸ்டேஜில் வந்தால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டைமில் நம்ம தண்ணியெல்லாம் இல்லாமல் வடித்து வச்சுருந்த அந்த அவரைக்காய் வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மொத்தமாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிற அவரைக்காவை பொறுத்து நீங்கள் பருப்பை வந்து ஊற போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 1/4 கிலோ அவரைக்காய் எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து அரை டம்ளர் துவரம் பருப்பு, 1/4 டம்ளர் கடலை பருப்பு, 2 வரமிளகா சரியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ அவரைக்காய் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்றவாறு நீங்கள் பருப்பு அளவை கூட குறைச்சி போட்டுக்கலாம். பாருங்கள், இதுக்கு இது சரியாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவரைக்காய் சேர்த்தனால இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் அந்த பருப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். குழந்தைங்கள்லாம் சம்டைம்ஸ் அவரைக்காவை வெறுமை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பருப்பெல்லாம் ஊற வச்சு போட்டு பண்ணி கொடுங்க, ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் குழம்பு சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ் எதுக்குனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி நீங்கள் சப்பாத்திக்கு கூட இதை வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான அவரைக்காய் பருப்பு உசிலி அருமையாக ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக எல்லாரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.